அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிற கணக்கு 7ஆம் வகுப்புக்குரியது, முதல் பருவம் எண்ணியல். அந்த பாடத்தில் எண்கோட்டை பயன்படுத்தி முழுக்களினுடைய கழித்தலை எப்படி செய்ய போகிறோம், ஒரு எடுத்துக்காட்டு கணக்கு கொடுத்துருக்கேன். -8ல் -5ஐ கழிக்கவும் அப்படின்னு சொல்லி இந்த கணக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம சாதாரணமாக கழிச்சோம்னா என்ன பண்ணுவோம்? -8 -5உடைய கூட்டல் எதிர்மறை +5 போட்டு கூட்ட வேண்டும். அப்போ -8ல் இது வேறுபட்ட குறியீடுனா கழிக்கிறோம். 8ல் 5 போனால் 3, பெரிய சைன் வந்து மைனஸ். அப்போ ஆன்சர் வந்து -3 அப்படின்னு சாதாரணமாக போட்டுடலாம். இதுவே இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், எண்கோடை பயன்படுத்தி இந்த கழித்தல் கணக்குக்கு விடையை கொண்டு வந்து காமிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு -8லிருந்து -5ஐ கழிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அப்போ -8 அப்படின்னா இந்த பக்கத்தில் நம்ம -8க்கு போட்டுடுறோம். -8 -8க்கு குறைமுறை நோக்கி போட்டாச்சு. அதுக்கப்புறம் -5, அதுலேருந்து -5ஐ கழிக்கவும் கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேருந்து நம்ம என்ன பண்ணுறது, குறைமுழுவை நோக்கிய 5 அலகுகள் நகர்த்த வேண்டும். 1 2 3 4 5. அப்போ எந்த இடத்துக்கிட்ட வந்து நிற்கிது? 3 கிட்ட வந்து நிற்கிது. -3ங்கிறது தான் ஆன்சரு. இப்போ என்ன செஞ்சுருக்கோம், ஃபஸ்ட்டு 8 -8 போயிட்டு அங்கேருந்து -5 வந்து என்ன குறை முழுவை நோக்கி நம்ம கொண்டு வர்றப்ப 5 அலகுகள் நகர்த்துறோம். நகர்த்துறப்ப வரக்கூடிய விடை வந்து என்ன வருது, -3. நம்ம சாதாரணமாக போட்டப்பையும் -3ங்கிற விடையை கண்டுபிடிச்சிருக்கோம். இது எண்கோடு வழியாக இந்த கணக்கை நம்ம செஞ்சுருக்கோம். விடை -3. புரிஞ்சுங்களா?